அழகாபுரி என்ற ஒரு அழகிய கிராமம் ஒன்று இருந்தது. அதில் வாணி ராணி என்ற இரட்டை சகோதரிகள் வாழ்ந்து வந்தனர். வாணி ராணியும் அதிகாலையிலேயே சந்தைக்கு கிளம்பி போய் கொண்டிருந்தனர். இதை அறியாத வாணியின் மகள் பானு அவர்களை தேடி வெகு தூரம் சென்று கொண்டிருந்தாள். என்ன, அம்மா எங்கேயுமே காணோம், எங்கே போனாங்கன்னே தெரியல, காலையிலேயே அம்மாவை காணோம். இப்படி வர்ற வழியில ஒரு பேயை பார்த்தா. அது பல ரூபங்கள் எடுத்து அவளுக்கு பயங்காட்டியது. வேகமாக ஓடினாள். மிகவும் பயந்தாள். அந்த பேய் பயங்காட்டி மறைந்துவிட்டு அவள் சென்ற பின் வந்தது.
இவளை கொண்டு நம்ம ஆசை எல்லாத்தையும் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும்.
பயத்தில் வீட்டில் வந்து படுத்துக்கொண்டாள். பின்பு கொஞ்ச நேரம் கழித்துத்தான் எழும்பியவள் பேயாக மாறிவிட்டாள். அம்மா, என்ன இவள் ஏதோ மாதிரி இருக்கிறாளே என்று இவளை என் பின்னால் வா என்று அம்மா கூட்டிக் கொண்டு போய் கொண்டிருந்தாள். சிறிது நேரம் கழித்துதான் பின்னால் வருவது பேய் என்று அறிந்து கொண்டாள். நேரா கோயிலுக்கு வந்து, சாமி, என் குழந்தை பேயாக மாறிவிட்டது, அதை நீங்கள் தான் காப்பாற்றித் தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருக்கும் பொழுதே அவளது மகள், அம்மா நான் வந்துவிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா. மகள் நல்லபடியாக மாறியதற்கு தெய்வத்திற்கு நன்றி கூறினாள்.